இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, காலிஃப்ளவர் பக்கோடா தாங்க நம்ம பண்ண போகிறோம். இதுக்கு நமக்கு ஹெல்ப் பண்ணது என்னோட மாமனார் தாங்க. காலிஃப்ளவர்லாம் குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து கொடுத்துட்டாரு. மொதல் அந்த தண்டு பகுதியை கட் பண்ணிவிட்டு அந்த லீஃப் மாதிரி அந்த இலை மாதிரி இருக்கிறதெல்லாம் கட் பண்ணிடுங்க. நீ எப்போ கட் பண்ணி எனக்கு எப்போ சமைச்சு கொடுக்கறது கூட நானே கட் பண்ணி தரேங்கிற மாதிரி தான் இருந்துச்சு அவரோட மைண்ட் வாய்ஸு. சரி ஓகே, திட்டினாலும் பரவாயில்ல, ஒரு வேளை மிச்சண்டா அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட கொடுத்தாச்சுங்க. இப்போ வந்துட்டு அவர் வந்து எல்லா பெரிய பூவையும் தனித்தனியாக எடுத்து வச்சுக்கிட்டாரு. தனித்தனியாக எடுத்து வச்சுட்டு அதை கட் பண்ணி கொடுக்க போகிறாரு. இப்போ எல்லா பூவையுமே ஒரு தட்டில் வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு அதை எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி சுடுதண்ணியில் போட போகிறாரு. நான் ஆல்ரெடி சுடுதண்ணி வச்சு கொடுத்துட்டேன், அதில் தான் போட போகிறாங்க. பெரிய பூவாக இருக்கிறத தனியாக எடுத்துக்கிட்டாங்க. ஏன்னா அப்போ தான் அதில் ஏதாவது பூச்சி ஏதாவது இருந்தால் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு பெரிய பூவெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கிட்டாங்க. எப்போதுமே காலிஃப்ளவரில் பொறுத்த வரைக்கும் புழு பூச்சி இது மாதிரி ஏதாவது இருக்குங்க. எப்போதுமே நீங்கள் காலிஃப்ளவர் செய்யும்போது சுடுதண்ணியில் போட்டுட்டு கொஞ்ச நேரம் அதில் விட்டுட்டு அதுக்கப்புறம் உப்பு மஞ்சள் இதை சேர்த்து நீங்கள் சுடுதண்ணியில் கொஞ்சம் நேரம் கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் காலிஃப்ளவர் வந்து யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா அதில் பூச்சி கிருமிகள் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னு அது வந்து நமக்கு எந்த எஃபெக்டும் பண்ணாது. நீங்கள் பார்த்துட்டு இருக்கும்போதே அதில் ஏதோ ஒரு பூச்சி இருக்குன்னு சொல்லிட்டு எடுத்திருப்பாங்க. இப்போ வந்துட்டு இந்த தண்டு பகுதியை இப்போ ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்துட்டாங்க. அதாவது கையிலேயே உடச்சி எடுத்துட்டாங்க. பாருங்க, அவ்வளோதாங்க இருக்கும். ஆனால் எப்போதுமே இருக்காதுன்னு கிடையாது. கண்டிப்பாக காலிஃப்ளவர்னு எடுத்துக்கிட்டால் ஒரே ஒரு க்ரீன் கலர் புழுவாவது இருக்கும். இப்போ வந்து இதை வந்து இன்னும் பொடி பொடியாக கட் பண்ணி சுடுதண்ணியில் போட்டுருவாங்க. இப்போ வந்து நான் சுடுதண்ணி வச்சு கொடுத்துட்டேன். இதில் வந்து கட் பண்ணி போட்டுருவாங்க. நீங்கள் எவ்வளோ சின்னதாக போட்டாலும் சரி, மேக்ஸிமம் சின்னதாக போட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. ஏன்னா அப்போ தான் சீக்கிரம் வெந்து வரும். அதே மாதிரி பிள்ளைங்க சாப்பிடும்போது ரொம்ப சிரமப்பட மாட்டாங்க. பெருசாக இருக்கும்போது உங்களுக்கு வந்து மேலே தான் அந்த மசாலோட லேயர் இருக்கும், உள்ளெல்லாம் இருக்காது. டேஸ்ட் வைஸ் நீங்கள் வந்து பெருசாக போடும்போது உங்களுக்கு மாதிரி ஒரு மாதிரி சப்புன்னு இருக்கிற மாதிரி இருக்கும், டேஸ்ட்டு தெரியாது. குட்டி குட்டியாக கட் பண்ணி போடும்போது தான் அந்த மசாலாவும் உங்களுக்கு சுற்றி இருக்கும்போது சாப்பிடும்போது கொஞ்சம் கிறிஸ்பியாக நல்ல ஒரு டேஸ்டியாக டெம்டிங்காக இருக்கும். பெருசாக சாப்பிடும்போது ஒரு பீஸ் சாப்பிட்டோன்னே என்னடா இது நல்லாவே இல்லை, இல்லைன்னா சப்புன்னு இருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஃபீல் கொடுத்துரும். குறிப்பாக குழந்தைங்களுக்கு கொடுக்குறீங்க அப்படின்னா எவ்வளோக்கு எவ்வளோ குட்டி குட்டியாக கொடுக்குறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ ஓரளவுக்கு ஃபுல்லாகவே இப்போ வந்துட்டு அந்த காலிஃப்ளவர் எல்லாத்தையுமே, அதாவது பெருசாக பிச்சு போட்டதை இப்போ சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா அப்போ தான் நம்ம வீட்டு குழந்தைங்க கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம ஃபஸ்ட்டு கொடுக்கும்போது அவங்களுக்கு டேஸ்ட்டை மட்டும் பழக்கி விட்டுட்டோன்னா போதும். அதுக்கப்புறமேட்டு அவங்களே கேட்டு வாங்கி சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. அவங்க டேஸ்ட்டு பழகுற வரைக்கும் அவங்க எதையுமே எடுத்துக்க மாட்டாங்க. நம்மக்கிட்ட ஆர்கியூ தான் பண்ணுவாங்க. இது வேணாம், அது வேணாம், அது சாப்பிட மாட்டேன், இது சாப்பிட மாட்டேன், அது அப்படி இது இப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் எந்த ஒரு டிஷ்ஷாக இருந்தாலும் அவங்களுக்கு டேஸ்ட்டை மட்டும் பழக்கி விட்டுட்டோம்னா நம்மளே சாப்பிடாதுன்னு சொன்னாலும் அவங்க கேட்க மாட்டாங்க, அடம் பிடிச்சு வாங்கி சாப்பிடுவாங்க.
இந்த காலிஃப்ளவருக்கு தேவையான மசாலாவை நம்ம வந்து ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு நான் என்ன எடுத்துக்கிட்டேன்னா ரெடிமேட் பஜ்ஜி போண்டா மிக்ஸு தான் நான் எடுத்துக்கிட்டேன். கடல மாவு மிளகாத்தூள் போட்டு சேர்த்துக்கலாங்க. ரெடிமேட் மிக்ஸே வாங்கிக்கிட்டேன். ஏன்னா அந்தளவுக்கு டைம் கிடையாது. குழந்தைங்க வந்து ஈவினிங் ஸ்கூல் விட்டு வந்துடுவாங்க அப்படிங்கிறதுனால அதுக்குள்ளே ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இப்போ வந்துட்டு கொஞ்சமாக சிக்கன் 65 மசாலா, கொஞ்சமாக சால்ட் வந்து சேர்த்துக்கிட்டேன். சுடுதண்ணிலேயே உப்பு போட்டிருந்தாலும் இந்த மசாலாலையும் கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. இப்போ வந்து காலிஃப்ளவர் எல்லாம் இந்த மாவு எல்லாமே பிசைஞ்சு எடுத்தாச்சு. ஓகேங்களா? இப்போ வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்ததுக்கப்புறம் சுடுதண்ணியில் நல்லா கொதிச்ச வச்சு எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து கொதிச்ச காலிஃப்ளவர் குட்டி குட்டி காலிஃப்ளவரை என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இதை வந்து அப்படியே அந்த மசாலாவில் ஆட் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்க எப்படி ஆவி பறக்க இருக்குன்னு சொல்லிட்டு. அதுங்களும் அங்கிட்ட ஒருத்தர் என்னமோ கேள்வி கேட்டாங்க, அதனால் பயந்துட்டேன். மற்றபடி ஒன்றும் கிடையாது. இப்போ பார்த்தீங்களா எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு. பூச்சி எதுவும் இருந்தாலும் அப்படியே சேர்த்து அடியில் போயிடும். இது மாதிரி கரண்டி நீங்கள் யூஸ் பண்ணும்போது பூச்சிலாம் இதில் மாட்டாது. காலிஃப்ளவர் அதுவும் பெரிய பெரிய பீஸ் மட்டும்தான் மாட்டும். சின்ன சின்ன பீஸ் கூட அப்படியே தண்ணிலேயே நின்றோம். அதனால் இது மாதிரி கரண்டி யூஸ் பண்ணிக்கோங்க. தண்ணியை அப்படியே நீங்கள் வந்து வடிகட்டாதீங்க. வேற இதில் வச்சு அதை வடிதட்டு மாதிரி இருக்கும், அதுலலாம் வடிகட்டினீங்கன்னா பூச்சியும் அதுலேயே நின்றோம். அதனால கொஞ்சம் பார்த்து யூஸ் பண்ணுங்க. இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த மசாலாவில் நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற காலிஃப்ளவர் வந்து ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையுமே எடுத்து போட்டு நல்லா எல்லா இடமே ஸ்ப்ளிட் அவுட் ஆகிற மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இதுலேயுமே என்னடா கருப்பாக ஒரு பீஸ் தெரியுதுன்னு பார்த்தீங்களா? அதை நான் கடைசியாக எடுத்துருவேங்க. அது வந்து தெரியல, அது ஒரு நிழல் போல். எனக்கே பார்க்குறதுக்கு அப்படி தான் இருந்துச்சு. கடைசியாக பார்த்தா அது வந்து ஷேடோ அப்படி தெரிஞ்சிருக்கு. தேவையான அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி தெளித்து தண்ணி தெளித்து ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நிறையா தண்ணி ஊற்றிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நல்லா இருக்காது, எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிரும். இது வேகிறத விட, காலிஃப்ளவர் வேகிறத விட எண்ணெய் நிறையா இழுக்க ஆரம்பிச்சிரும். அதனால கூடுமான வரைக்கும் தண்ணி வந்து தெளித்து தெளித்து வந்துட்டு நீங்கள் இது மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ தூரம் தண்ணி ஊற்றுறேன்னு சொல்லிட்டு கொஞ்சமாக தாங்க ஊற்றுவேன். இது மாதிரி தெளித்து தெளித்து நீங்கள் ஊற்றுனாலே போதுமானதாக தான் இருக்கும். இப்போ ஃபுல்லாகவே இதை வந்து பிசைஞ்சு வச்சாச்சு. கொஞ்ச நேரம் ஊற விட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். ஆனால் எனக்கு வந்து அந்தளவுக்கு டைம் இல்லை அப்படிங்கிறதுனால கொஞ்ச நேரம் பிசைஞ்சு விட்டோடனே நான் இதை வந்து பக்கோடா வந்து போட ஆரம்பிச்சிட்டேன். 65 வந்து அதாவது கோபி மஞ்சூரியன் வந்து போட ஆரம்பிச்சிட்டேன். ஹோட்டல் ஸ்டைலில் உங்களுக்கு வேணும், கடையில் சாப்பிட்ற மாதிரி வேணும்னா கொஞ்சமாக கஸ்தூரி மேத்தி சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி சாட் மசாலா ஆட் பண்ணிக்கிட்டிங்கன்னா டேஸ்ட் வந்து இன்னமுமே நல்லாயிருக்கும். நான் அதெல்லாம் எதுவுமே ஆட் பண்ண கிடையாது. ரெடிமேட் பஜ்ஜி போண்டா மிக்ஸும் கொஞ்சமாக சால்ட் மட்டும்தான் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு கலர் ஸ்ட்ரக்சர் வரணும், குழந்தைங்களுக்கு அந்த கலர் பார்த்தோன்னே டெம்ட் ஆகி சாப்பிட ஆரம்பிக்கணும் அப்படின்னா கொஞ்சமாக அந்த ரெட் கலர் கேசரி பவுடர் வந்து கொஞ்சமாக எவ்வளோக்கு எவ்வளோ கம்மியாக ஆட் பண்ண முடியும் அவ்வளோக்கு அவ்வளோ கம்மியாக ஆட் பண்ணிக்கிட்டிங்கன்னா அந்த கலர் காம்பினேஷன் கொடுக்கும். அப்படியே கடையில் சாப்பிட்ற மாதிரியே அந்த ஸ்ட்ரக்சர் இருக்கும். ஸோ நல்லா பிசைஞ்சு எடுத்துகிட்டு நீங்கள் வந்து எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துருக்கோங்க.
இதில் வந்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிள்ளையும் அப்படியே அந்த எண்ணெயில் பொரிச்சு போட்டிங்கன்னா அவ்வளோதாங்க. நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்ற மாதிரியே கோபி மஞ்சூரியன், அதாவது காலிஃப்ளவர் 65 வந்து ரெடி ஆயிரும். தேவைப்பட்டால் கொஞ்சம் லெமனோ இல்லை தயிரோ கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், அந்த புளிப்பு டேஸ்ட் வரணும் அப்படின்னா. குழந்தைங்களுக்கு அப்படிங்கும்போது நீங்கள் அதெல்லாம் ஆட் பண்ண வேணாம். கொஞ்சமாக பஜ்ஜி போண்டா மிக்ஸு, இல்லைன்னா கொஞ்சமாக கடல மாவு, அரிசி மாவு, கொஞ்சமாக மிளகாத்தூள், உப்பு இதை மட்டும் ஆட் பண்ணி பிசைஞ்சு கொடுங்க. டேஸ்ட் அவங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும், திரும்ப திரும்ப கேட்பாங்க. ஃபஸ்ட் டைம் காலிஃப்ளவர் நீங்கள் இப்படி பழக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வேறு மாதிரி குருமா ஸ்நாக்ஸ் மாதிரி நீங்கள் வேக வச்சு உப்பு போட்டு கொடுத்தாலும் அவங்க சாப்பிட ஆரம்பிப்பாங்க. இது மாதிரி கொடுத்து பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் கடையில் போய் வாங்கி சாப்பிட்றதுக்கு நம்ம வீட்டில் நம்மளே ஸ்நாக்ஸ் செஞ்சு சாப்பிட்றதுங்கிறது கொஞ்சம் நல்லா தானே இருக்கும். அதே மாதிரி ஆர்கானிக்காகவும் இருக்கும். நம்ம வந்து கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. இப்போ வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. உப்பு எல்லாமே சரியாக இருக்கா அப்படின்னு சொல்லி செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஏன்னா நிறையா போயிடுச்சுன்னா ரொம்ப கஷ்டமாயிரும். கம்மியாக இருந்தால் கூட சாப்பிட்றலாம், நிறையா போயிடுச்சுன்னா ரொம்ப கஷ்டம். இப்போ வந்து ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் வச்சுக்கோங்க. நான் இங்கே ரெடி பண்ணிகிட்டு இருக்கும்போதே எண்ணெய் வந்து வச்சுட்டேன். எண்ணெயில் வந்துட்டு எல்லா காலிஃப்ளவரையும் ஒன் பை ஒன்னாக போட்டு எடுத்துக்கோங்க. மொத்தமாக அப்படியே போட்டிங்கன்னா ஒட்டிக்கும். அதனால கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக தானே இருக்குது அப்படிங்கிறதுனால நீங்கள் அப்படியே தனித்தனியாக எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கோங்க. நான் யூஸ் பண்ணுற எண்ணெய் இப்போ நான் எவ்வளோ ஊற்றிருக்கேனோ கடைசியாக நான் எல்லா காலிஃப்ளவரை போட்டு எடுக்கிற வரைக்கும் இந்த எண்ணெய் அப்படியே தாங்க இருந்தது. நிறையாலாம் எண்ணெய் குடிக்கவே இல்லை, வேகிற அளவுக்கு மட்டும்தான் இது பண்ணியிருந்துச்சு. ஏன்னா நான் தண்ணி வந்து தெளித்து தெளித்து நான் வந்து மிக்ஸ் பண்ணேன், அதனால் எண்ணெய் அவ்வளோவா குடிக்கலை. நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். நல்லா பொரியணுங்க. ஃபஸ்ட்டு போடுறதை விட கடைசியாக வெந்தோடனே இந்த சலசலப்பு வந்து அடங்கியிருக்கும். அப்போ தான் வந்துட்டு காலிஃப்ளவர் நல்லா வெந்திருக்கு அப்படின்னு அர்த்தம். நீங்கள் அரைகுறையாக வேக விட்டு எடுத்தீங்க அப்படின்னா பசங்களுக்கு வந்து ஸ்டொமக் பெயின் இல்லைன்னா ஸ்டொமக் அப்செட் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ எந்த ஒரு பொருளாக இருந்தாலும், எந்த ஒரு உணவுப் பொருளாக இருந்தாலும் நல்ல ஒரு வேக வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா எந்த பிரச்சனையும் கிடையாது. அவ்வளோதாங்க. இப்போ வந்துட்டு நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. அதே மாதிரி பொரிஞ்சதுக்கு அப்புறமேட்டு ஒரு மாதிரியான மொறுமொறுப்பு நமக்கு அப்படியே டிஃப்ரெண்ட்டாக தெரியும். பாத்திரத்தில் அந்த காலிஃப்ளவர் படும்போது அப்படியே சவுண்ட் கேட்கும். அதுலேயே நம்ம தெரிஞ்சுக்கலாம் காலிஃப்ளவர் வெந்துருச்சா வேகலையா அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து ஓரளவுக்கு வெந்துருச்சு. நீங்கள் வெந்ததுக்கு அப்புறமேட்டு ஒரு காலிஃப்ளவர் எடுத்து சாப்பிட்டுட்டு அதில் உப்பு எல்லாமே சரியாக இருக்கா இல்லையான்னு பார்த்துக்கோங்க. அப்படி பத்தலை அப்படின்னு தெரிஞ்சால் நீங்கள் கொஞ்சம் உப்பு வந்து ஆட் பண்ணிக்கலாம். உப்பும் காரமும் அது நீங்கள் வந்து எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பாருங்கள். இல்லை ஓகே அப்படின்னாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, அப்படியே விட்டுறலாம். ஆனால் எப்போவுமே சாப்பாடாக இருந்தாலும் சரி எதாக இருந்தாலும் சரி உப்பே இல்லைன்னாலும் கூட எப்படியாவது அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டுக்கலாங்க. உப்பு அதிகமாக போனால் தான் சாப்பிட முடியாது. அதில் மட்டும் நீங்கள் வந்து கரெக்டாக இருந்தீங்கன்னா உப்பு நீங்கள் கரெக்டாக போடுவீங்க. கம்மியாக இருந்தாலும் பிரச்சனை கிடையாது. இதை தெரிஞ்சுக்கிட்டாலே போதுங்க. இப்போ வந்து நம்ம ரெடி பண்ண கோபி மஞ்சூரியன், அதாவது காலிஃப்ளவர் 65 ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்து எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வேறு எந்த மாதிரியான டிஷ்ஷெல்லாம் இன்னும் செய்யலாம், வேறு என்ன செய்யலாம் அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள், செய்வோம்.
அவ்வளவுதாங்க, கோபி மஞ்சூரியன், அதாவது காலிஃப்ளவர் 65 ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள்.